எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேமியாவில் வந்து காரசாரமாக ஒரு பிரியாணி செய்யலாம் வாங்க. நீட்டு வாக்கில் ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், கேரட் பீன்ஸு மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, புதினா கொத்தமல்லி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 3 தக்காளி, ஒரு 5-6 மிளகா போட்டுக்கோங்க, ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு வந்து ஒரு 15 பல் உரித்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 4-5 பட்டை தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சுடுதண்ணி வச்சுக்கலாங்க. இந்த கிளாஸில் வந்து நான் எனக்கு இது அளவு கிளாஸு எப்போவுமே போடுறது. இதில் 1க்கு நான் 2.5 அளவுக்கு கணக்கு பண்ணி 1.5 அழகுக்கு வச்சுருக்கேன். அதாவது 300 சேமியா அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ வானல் வச்சு எண்ணெயும் நெய்யும் கலந்துருங்க. ஒரு குழம்பு கரண்டி எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய். அதை அப்படியே காயட்டும். அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். சிம்மில் வச்சு செய்யுங்க. இது வந்து 15 இந்த பூண்டு, தக்காளி, காஞ்ச மிளகாய், இஞ்சி, சோம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக விதை இல்லாத அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நீங்கள் வெறும் காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டுக்கோங்க. பூண்டு காஞ்ச மிளகாய் ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். தாளிக்கும் போது ஒரு 4-5 பட்டை சேர்த்துக்கோங்க, ரொம்ப போட வேணாம். பச்சை மிளகாய் சுத்தமாக சேர்க்காதீங்க. நான் காரத்துக்காக எங்களுக்கு பெரியவங்களுக்கு சாப்பிட சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்க வேணாம். வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி அரைச்சதை வந்து அதில் போட்டுருங்க. அதையும் நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. சிம்மிலேயே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் நான் உப்பு சேர்த்துருக்கேன். தலை தட்டி 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நார்மல் ஸ்பூனில். அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லியை சேர்த்துருங்க. அதை நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து காயை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு சுடு தண்ணி, சுட வச்ச தண்ணியை வந்து எடுத்து ஊற்றிக்கோங்க. அது நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு சிம்மிலேயே கொதிச்சா காயும் ஃபுல்லாக வெந்துடும். சேமியா வேணால் நீங்கள் வறுத்து சேர்த்துக்கோங்க. நான் அப்படியே சேர்த்துருக்கேன். வறுத்து சேர்த்தா இன்னும் உதிரி உதிரியாக இருக்கும். சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.